ஆங்கலி பங்கலி எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்துட்டு புயல் சொல்லி நான்காவது நாள், சாரி புயல் சொல்லி நான்காவது நாள், புயல் வலுவிழந்து இரண்டாம் நாள், வெள்ளம் போய் இரண்டாம் நாள். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு இன்னைக்கு காக்னிசென்ட்டில் இருக்கோம். எனக்கு வந்துட்டு நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, எனக்கு வேலை கிடச்சிருச்சு அப்படின்னு உருட்டு உருட்ட மாட்டேன் நான். தெரிஞ்ச அண்ணன் ஒருத்தர் இங்கே வேலை பார்க்குறாரு, அதான் போயிட்டு ஒரு சொல்லி சொன்னார். நேற்று கூட ஒரு வீடியோவில் இது காமிச்சிருந்தேன்ல, அந்த அதான் அமுக்கு அமுக்கு மிஷினு, அந்த இது தண்ணி த வாட்டர் பாட்டிலில் தண்ணி பாட்டிலில் தண்ணிக்கு இல்லை, குளிருது மக்களே, சும்மாவே உளருவேன், குளிருது வேற. அதான் அந்த தண்ணி கேனில் வச்சு இது அமுக்குவோம்ல, இந்தா இந்தா இந்த இதுக்கு முடிஞ்சிச்சா அந்த மிஷின் வாங்கினோம்ல, அது அவருக்கு தான் வாங்கினோம். அவர் ஆல்ரெடி வந்துட்டு இந்த சார்ஜர் போடுற மாதிரி ரெண்டு வச்சிருக்காரு. அவர் பத்து வாட்டி அமுக்கணுன்னே கெட்டு போயிருதான். அதனால வந்துட்டு இப்போ இதை வாங்கினோம். சி அதனால வந்துட்டு இதை வாங்கினோம், இது கெட்டு போச்சு, அது தொலையுது. ஆமாம், உள்ளே போயிருக்கா, வெளியிலே கிளம்ப முடியல. ஆனால் வருஷம் வருஷம் சென்னையில் மழை வரும், ஆனால் அந்த மழை வந்தாலும் இவ்வளோ குளிராக இருக்காது. ஆனால் என்னன்னு தெரியல, கிளைமேட் பயங்கரமாக இருக்குது. நேற்று ரெண்டு கார் வேறு தண்ணிக்குள்ளே மூழ்கி போச்சான். அது கேள்விப்பட்டதுலேருந்து இன்னைக்கு கார் எடுக்கவே மனசு இல்லை. அதனால் இன்றைக்கும் பச்சை மாவு பாதி மிச்சம் இருக்குது. இன்றைக்கும் பச்சையை போட்டு தின்னுட்டு படுத்துட வேண்டியதான் ரூமில் தானே. வரேன்னு சொல்லியிருக்காப்புல, வந்தோடனே கிளம்ப வேண்டியதான். போயிட்டு ஒரு டீயை போட்டால் தான் முதல்ல கொஞ்சம் இந்த குளிர் அடங்கும். ரொம்ப கஷ்டமாக இருக்குது பைக்கில் உட்காந்துக்கிட்டு வர. கார் எடுத்துகிட்டு போகலான்னு சொன்னால் அந்த ஆள் கேட்குறாரா? சரி, இந்த மனுஷன் கேட்குறாரா? சரி, அவங்க கேட்குறாங்களா? நண்பர்களே, எனக்கு மட்டும் சளி பிடிச்சிச்சுன்னா அதுக்கு இந்த மனுஷன் தான் காரணம். இவர் தான் பஞ்சாயிரம் தேனியை கூட்டி கொண்டு போய் நனைஞ்ச தேன் குஞ்சா மாற்றி விட்டாரு. இங்கே பாருங்க மக்களே, நான்காம் நாள் வெற்றிகரமாக சீரும் சிறப்புமாக மழை நிற்கிற மாதிரி தெரியல. அங்கே நீலாங்கரைக்கு அண்ணனுக்கு போன் அடித்தேன், வீட்டு வாசல்லே நடக்க முடியலையா. நல்ல வேளை அங்கிட்டு காரை கொண்டு போகலான்னு நினச்சேன், இல்லைன்னா என் சோழியை முடிச்சிருப்பாங்க. போகாதது ரொம்ப நல்லதாக போச்சு. மறுபடியும் நான் போயிட்டு பச்சை சுட போகிறேன். நன்றிகள். ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்கேன் நண்பர்களே. துணி துவைச்சி சமைச்சி பாத்திரம் கழுவி. இங்கே பாருங்க, இப்போ வந்தோடனே தான் எத்தனை பாத்திரம், ஏக் தோ தீன் சார், மொத்தம் பதினஞ்சு உருப்படி. எப்படி ரோபோட் மாதிரி கனெக்ட் பண்ணனா இல்லையா? தர்ஷினி, நீ வந்தீங்கன்னா உனக்கு வந்து எந்த வேலையும் நான் கொடுக்க மாட்டேன். நானே பாத்திரம் கழுவுறேன், நானே வந்துட்டு துணி துவைச்சி காய போட்டுறேன், நானே உனக்கு இண்டக்ஷனில் சமைச்சு தந்துடுறேன். கரண்ட் பில்லு கூட வரும், அதையும் நானே கட்டிடுறேன். நீ கவலைப்படாத, சீக்கிரமாக சென்னைக்கு வா. சென்னை உங்களை அன்போடு வரவேற்கிறது. வரும்போது ஒரு ரெண்டு பவுன் நகை மட்டும் எடுத்துகிட்டு வா. ஏன்னா அடிக்கிற மழைக்கு இன்னும் ரெண்டு வாரத்துக்கு இது இருக்காது போல இருக்குது. டிவி கட்டணும், நம்ம செலவெல்லாம் இருக்குது. அதனால் அடகு வச்சுவிட்டு இப்போ இது பண்ணி பார்த்துக்குருவோம். என்ன சொல்கிறேன், என்ன தர்ஷினி?
உங்களுக்கு டயம் இருந்துச்சுன்னா சென்னையில் ரயில்வே காலனியில் கிழக்கு தாம்பரம் இருக்குல்ல, அங்கே வந்துட்டு மாமு பிரியாணி அப்படின்னு ஒரு பிரியாணி கடை இருக்குது. உங்களுக்கு நேரம் இருந்துச்சுன்னா வந்து இங்கே பிரியாணி சாப்பிட்டு பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்குது.
என்ன பண்ணுறது தெரியுதா? இதுதான் குரோம்பேட்டை வரதராஜா தியேட்டர். இரவு வெள்ளத்தை வந்துட்டு செலிப்ரேட் பண்ணுற விதமாக, மழையை செலிப்ரேட் பண்ணுற விதமாக மாஸ்க் படத்துக்கு வரப்போகிறேன் நைட்டு. மூவி எப்படி இருக்குங்கிறத, படம் எத்தனை நாள் ஆச்சு ரிலீஸ் எல்லாம் தெரில. மொத்தம் போர் அடிக்குது ரூம்லேயே இருந்திருந்து. அதனால் வந்துட்டு நைட்டு படத்துக்கு வர மாதிரி ஒரு பிளான். அண்ணன் வந்துட்டு டிக்கெட் எடுக்க போயிருக்காப்புல. இருந்தால் தேட்டரில் பாருங்கள், கூட்டம் பாருங்க, தள்ளி வளர்க்க முடியல. இரண்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமையான இன்று இது வரைக்கும் மழை வந்துட்டு நிற்கவே இல்லை நண்பர்களே. ஆனால் நான் இருக்கிறது வந்துட்டு selaiyur Tambaram சைடு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா மழையால் வந்துட்டு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. மழை வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் பாருங்கள், ரோட்டில் அந்தளவுக்கு தண்ணி தேங்கலை. ஆனால் வந்துட்டு மற்ற ஏரியா சோழிங்கநல்லூர், அதுக்கப்புறம் பூந்தமல்லி, இந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா சரியான பாதிப்பாக இருக்குது. அதனால தான் நான் வந்துட்டு இந்த ஏரியாவில் வீடு எடுத்துட்டேன். நீங்கள் யாராவது வீடு எடுக்கணும் அப்படின்னா மற்ற ஏரியா எனக்கு தெரியல, ஆனால் இந்த ஏரியா வந்து சேஃப். selaiyur அந்த சைடு வந்துட்டு சேஃபு. ஆனால் நிறைய பேர் வந்து வாடகை ஏற்றி விட்றாதீங்க. என்னால் நம்மளால் இது இந்த பட்ஜெட்டை தாங்க முடியல. அலர்ட்டுக்காக சொன்னேன். இப்போ வந்து எங்கே கிளம்பிட்டு இருக்கோம்னா மணி வந்துட்டு கரெக்டாக ஒம்பது மணி, பதினோரு மணிக்கு ஷோ இருக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேலை போயிட்டு சாப்பிட்ணும். சாப்பிட்டுட்டு படத்துக்கு போகிறோம். செலிப்ரேஷன். தேட்டருக்குள்ளே வந்துட்டோம். இந்த திருப்பூரில் ஒரு தேட்டர் வீடியோ போட்டிருந்தோம்ல, சக்தி சினிமாஸ், அதே மாதிரி இருக்குது பார்த்தீங்களா அந்த செட்டப்லாம். அந்த மேலே லைட்டிங்கு, இந்த அந்த தூணு, இதெல்லாம் பார்க்கும்போது அந்த சக்தி சினிமா செட்டப்பில் இருக்குல்ல. அப்போ வந்துட்டு ஃபேமிலியோட வந்திருந்தோம். இப்போ வந்துட்டு ஃப்ரெண்டாக அண்ணனா சொல்கிறேன்னு தெரியல, ஒரு மாதிரி குழப்பத்தில் தான் இருக்குது. அவரை காமிக்க கூடாதுன்னு சொல்லிட்டாப்புல வீடியோவில், அதனால காமிக்கல. கிளைமேட் நல்லா இருக்குது, என்ன ஃபேமிலி மிஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் இயர் வந்துட்டு இதே தேட்டருக்கு வந்துட்டு ஃபேமிலியோடு வர்றோம், என்ஜாய் பண்ணுறோம். நீங்களும் வாங்க, என்ஜாய் பண்ணுங்கள். நல்லா இருக்குது தேட்டரு. இந்த கண்ணாடியில் பார்க்கும்போது நானே என்னை அழகாக பார்க்குற மாதிரி இருக்குது. நல்லா இருக்குல்ல? இதே மாதிரி இதான் சலூன் கடையில் வச்சு நம்மளை ஏமாத்திடுறாங்க. நேரம் இப்பொழுது பத்து ஐம்பத்தி ஆறு. என்னடா அது பதினோரு மணிக்கு ஷோ போகிறேன்னு சொல்லிவிட்டு திரும்ப ரூமுக்கிட்டே வந்துட்டான். இது வந்து ரூமுக்கு வந்துட்டோம் நம்ம. என்ன அப்படின்னா, நான் அப்போவே சொன்னேன், அண்ணே படத்துக்கு போவேணாம்னே, படத்துக்கு போவேணாம்னே அப்படின்னு. கேட்கல. படத்துக்கு நாங்கள் மொத்தமே புக் பண்ணது ரெண்டே பேர் தான். படம் கேன்சல். ஒரே ஃபன். யோ என்னையா நீ சொல்லதெல்லாம் பலிக்குது அப்படின்னு. ம் அப்படி நாக்கு நீட்டி அண்ணனை பற்றிலாம் கருணாக்கு நான் சொன்னால் நடந்துடும் அப்படின்னு ஆள் சாக்காயிட்டாப்புல. மொத்தம் படம் கேன்சல். சந்தோஷம். ஏன்னா நம்ம நினச்ச நடந்துச்சுல. எதுக்கு தேவையெல்லாம் போயிட்டு அவன் வெள்ளம் வந்து என்னென்ன பாதிப்பில் இருக்கும், இது தேவையாது நமக்கு? ஏன் கோபால், இது நமக்கு தேவையா? அதான் ரிட்டன். நண்பர்களே, அண்ணன் அண்ணன் பார்க்குறாரு நண்பர்களே, முறைக்கிறாரு. அதனால நம்ம வெளில போயிடுவோம். மூணு டிசம்பர் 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 அண்ணே கார் அந்த அந்த கடை பேர் சொல்ல வேணாம். ஆ அது கடை பேர் சொல்ல வேண்டாம் மக்களே. ஆனால் வந்துட்டு வெள்ளத்துக்கு முன்னாடி எங்கள் அண்ணன் கொண்டு போய் வெள்ளத்தில் விட்டதுனால ஊரில் கொண்டு போய் கம்மாயில் நாலஞ்சு வாட்டி ஏற்றி இறக்குனதுனால என்ன ஆகி போச்சுன்னா கார் பழுதாகி போச்சு. ஹூண்டாய் வெர்னான்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரா என்னன்னு தெரியல. அதுக்கு அப்புறம் பார்த்துக்குறோம், வீட்டில் போட்டுக்குருவோம். ஆமாம், என்ன ஆகி போச்சுன்னா வெள்ளத்துக்கு முன்னாடி அவர் கொண்டு போய் வெள்ளத்தில் விட்டதுனால கார் வந்துட்டு டர்போ கொஞ்சம் சற்று பழுதாகி விட்டது. அந்த கார் வந்துட்டு ஆஃப்டர் வெள்ளத்துக்கு அப்புறம் சரி பண்ணி கொடுத்தாச்சு. இன்னும் வண்டி ரெடி ஆகலை. ஆனால் வண்டி அடையாறில் நிற்கிது. ஃபோன் அடித்து நண்பர்களை விசாரித்த வரைக்கும் இங்கே பாருங்கள், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இன்னமும் தூறல் போட்டுட்டு தான் இருக்குது. தெரியுதானு தெரில, எனக்கு தெரில, இன்னும் தூறல் போட்டுட்டு தான் இருக்குது. அந்த கடையில் வந்துட்டு பெரிய பெரிய காராக நிற்குமா. ஆனால் வந்துட்டு நம்ம கார் வந்து சின்ன காருன்னு சொல்லி எடுத்து ஓரமாக போட்டுறாங்களா? நமக்கு ஹூண்டாய் வெர்னா பெருசு, எனக்கும் உங்களுக்கும் பெருசு. ஆனால் அந்த கம்பெனி ஆ சரி ஓகே. ஆமாம், அதனால் வந்துட்டு எடுத்து எடுத்து வேற எங்கேயும் போட்டாங்களா, மழையில் நனைய போட்டிருந்தாங்கன்னா சண்டை செய்ய போகிறோம். சண்டை செய்ய வாங்க கிளம்புவோம். பாளையூரில் தண்ணி நிற்கிதா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனால் சேலையூரில் தண்ணி இல்லை, தாம்பரத்தில் தண்ணி இல்லை, கிழக்கு தாம்பரத்தில் தண்ணி இல்லை. ஆனால் மேற்கு தாம்பரத்தில் தண்ணி இருக்கா இல்லையாங்கிறது எனக்கு தெரியாது. கிண்டியில் தண்ணி இல்லை, ஐ மீன் வெள்ளம் இல்லை. சானட்டோரியம், குரோம்பேட் இந்த ஏரியாலெல்லாம் வந்துட்டு தண்ணி இல்லை. இந்த சைடு வர்றவங்க வந்து தாராளமாக வரலாம். ஆனால் இன்றைக்கி மிகவும் டிராஃபிக் குறைவாக காணப்படுகிறது. ஆனால் இன்றைக்கி ஓட்ட முடியாதே. லைட்டாக தூறல் தான் போட்டுக்கிட்டு இருக்கு. அடையாறில் தண்ணி இல்லை. ஆனால் வந்துட்டு குரோம்பேட்லேருந்து அந்த பாலத்துக்கு கீழே வரும்ல, கிண்டிலேருந்து கிண்டிலேருந்து அந்த பாலத்துக்கு கீழே வரும்ல, அந்த இடத்துல வந்துட்டு தண்ணி அந்த பாலத்துக்கு கீழே வந்துட்டு லேசாக மழை பெஞ்சாவே தண்ணி கிடக்குமா. அதனால் அந்த பாலத்துக்கு கீழே போகிறவங்க மட்டும் பார்த்து போங்க. மற்றபடி அந்த பாலத்து மேலே ஏறி இதுக்கு வரோம்ல, அடையார் வரோம்ல, அந்த பாதையிலெல்லாம் வந்துட்டு ஒரு பொட்டு தண்ணி இல்லை. ஃபுல்லாக பர்ஃபெக்ஷனாக இருக்குது, பர்ஃபெக்டாக இருக்குது ஏரியா. அடையாரும் போட்டு தண்ணி இல்லை. சிமிலர் வே சைமிலர் வேன்னு காமிச்சிச்சு மக்களே. அங்கே வாருங்க மக்களே, மேடவாக்கத்துக்குள்ளே சந்துக்குள்ளே வந்துடாதிய மக்களே, எந்த சந்துக்குள்ளேயுமே நுழைஞ்சிடாதிய மக்களே. இங்கிட்டு ரோடு நல்லா இருக்குது. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டருக்கு இப்போ இங்கே அந்த தெரியுதா, அந்த அந்த வண்டி இறங்குது பாருங்க, தெரியுதா? வேலையை காமிச்சிருச்சு மக்களே, வேலையை காமிச்சிருச்சு மக்களே. தயவு செஞ்சு எந்த சந்துக்குள்ளேயும் நுழையாதியே.